வணக்கம். இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலங்களில் கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நோய்கள் ஏற்படுது, அந்த மழை காலங்களில் நம்ம கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள்லேருந்து நம்ம எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும், அதுக்கான எந்த வழிமுறைகள் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இருக்கிற கிளைமேட்டை நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா கணிக்கவே முடியலைங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா மதியானம் நல்லா வெயில் அடிக்குது, ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது என்னென்னா கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ சளி பிடிச்சது அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சலாக மாறிடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு வெள்ளை கழிச்சல் வரப்போ அடுத்து ஒரு கோழியிலிருந்து இன்னொரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரவி டோட்டல் ஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் ஆகிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ புரட்டாசி மாதங்க, அடுத்து ஐப்பசி கார்த்திகையில் நல்லா அடமழை பெய்ய ஆரம்பிக்குங்க. ஸோ நம்ம என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா மழை காலங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்கு வந்து ஆர்டிவிகே வேக்சின் வந்து போட ஆரம்பிப்போம். அந்த ஆர்டிவிகே வேக்சின் எதுக்கு போடுறோம் அப்படின்னா வெள்ளைக்கழிச்சல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக போடுவோம். நம்ம என்னன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வருமுன் காப்போம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிகள் வளர்த்தும் போது வந்து கடைபிடிக்கணுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த புரட்டாசி மாதம் கடைசியில் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி முதல்ல இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிவிகே வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழை பெய்யுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கோழிகள் எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இப்போ நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்று வந்து மழை பெஞ்சிருச்சு. நான் எந்த மாதிரி கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோ நான் சொல்கிறேங்க. இப்போ நேற்று ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சுதுங்க. ஸோ நம்ம ஈவினிங் அதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது, இருட்டாயிருச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வைக்கிற தீவனம் இருக்குது பார்த்தீங்களா, வைக்கிற தீவனத்துலையும் கொடுக்குற தண்ணிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருத்துவம் கலந்து வைக்கணும். ஸோ அது எந்த மாதிரி மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோழிக்கு எந்த மாதிரி தீவனம் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற தீவனத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் 6 கிராம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அது போக குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரோஃப்ளாக்சின் அப்படிங்கிற அந்த மருந்து இருக்குங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற சதவீதத்தில் நீங்கள் எவ்வளோ ட்ரிங்கர்ஸ், அதாவது உங்கள் கோழிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கரில் நீங்கள் தண்ணி வைக்கலாம். எவ்வளோ லிட்டர் தண்ணி வைப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலந்து வச்சுருங்க. எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மருத்துவத்தை வந்து நம்ம எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும் கோழிகளுக்கு அப்படின்னு, அதாவது ஒரு நாளைக்கு 2 வேளை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ட்ரிங்கரில் வைக்கிறீங்க, தண்ணி வந்து அப்படியே இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை வச்சிங்கன்னா கூட போதும். அது போக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாளைக்கு நம்ம அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு மழை பெய்யுது அப்படிங்கும்போது 2 நாளைக்கு நீங்கள் வந்து இந்த மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அதனால் உங்கள் இடத்துல வந்து எவ்வளோ நாளைக்கு மழை பெய்யுது, கண்டினியூஸாக பெஞ்சிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து இந்த என்ட்ரோஃப்ளாக்சின் மருந்தை மறக்காமல் குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சுட்டே வாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்க, வைக்கிற தண்ணி வந்து சுடு தண்ணி தான் வைக்கணும். அதாவது ஹாட் வாட்டரில் தான் நீங்கள் வைக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேங்க. மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.